கோவை மாநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பாப்பநாயக்கன்புதூர் 41வது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டிற்கான சட்டசபை தேர்தலின் திமுக ஒருங்கிணைப்பு குழுவினர் மாண்புமிகு அமைச்சர் KN Nehru அவர்கள், மாண்புமிகு RS Bharathi அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் எ.வ.வேலு அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை மற்றும் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு சு. முத்துசாமி அவர்களின் வழிகாட்டுதலில் 19.8.2024 அன்று கோவை மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்ற கோவை மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் வட்டங்கள் தோறும் வட்டக்கழக கூட்டங்கள் 16 பகுதி கழக பொது உறுப்பினர் கூட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி வியாழக்கிழமை பாப்பநாயக்கன்புதூர் பகுதி கழகம் 41வது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் பாப்பநாயக்கன்புதூர் மணிப்பிரியா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கல்பனா செந்தில், பாப்பநாயக்கன்புதூர் பகுதி செயலாளர் பரணி கே. பாக்யராஜ், 41வது வட்டக்கழக செயலாளர் சண்முகசுந்தரம், வட்டக்கழக செயலாளர்கள் கராத்தே வீரமணி, கேபிள் நித்யானந்தம், மாமன்ற உறுப்பினர் அங்குலட்சுமி, அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், 41வது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள், பல்வேறு வளர்ச்சி பணிகள் எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் வளர்ச்சி பணிகள் மிகச்சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றன. தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே தான் பல்வேறு சிறப்பான திட்டங்களை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி கொடுத்தார்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கு சொத்திலே சம உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது யாருமே மறுக்க முடியாது. 1989க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடும்ப சொத்துல பெண்களுக்கு சம உரிமை கிடையாது. யார் ஆண் வாரிசு இருக்கிறாங்களோ அவங்க வச்சுக்குவாங்க, பெண்களை திருமணம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அதை பெண்களுக்கும் சொத்திலே சம உரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லி சட்டம் இயற்றி கொடுத்தவர் தலைவர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இன்றைக்கு அங்குலட்சுமி அவர்கள் மாநகர மன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. இது மாதிரி நம்முடைய கோவை மாநகராட்சியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட 100 வார்டு இருக்கு. அதில் 50க்கும் மேற்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள், பெண் மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால் மதிப்பிற்குரிய நம்முடைய சகோதரி ரங்கநாயகி அவர்கள் மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கிறார். இது போல தமிழ்நாடு முழுவதும் 50% இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தவர், இந்தியாவுக்கு அந்த இடஒதுக்கீடு வேண்டும் என்று வலியுறுத்தி அதை சட்டமாக இயற்றியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஏராளமான சாதனைகளை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் செய்திருக்கிறார். அவருடைய வழியில நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த உடனேயே பல்வேறு திட்டங்களை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். குறிப்பா பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற அந்த திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நான் முதல்வன் திட்டம், அது பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளிலே படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு மாணவர்களும் ஆளுமை திறனாக வளர வேண்டும், பல துறைகளிலே சிறந்து வழங்கிட வேண்டும். அந்த மாணவர்கள் ஒரு ஆளுமை மிக்க ஒரு மிகச்சிறந்த மாணவர்களாக அவர்களை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக கல்வித்துறையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு புரட்சியை நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சமீபத்தில் கூட கோவைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு வருகை தந்திருந்தார். அப்படி வருகை தந்த நேரத்தில் அதாவது ஆரம்ப பள்ளியில இருந்து தமிழ் வழி கல்வியிலே பயின்று அதே போலவே கல்லூரிகளிலே படித்து செல்கின்ற அந்த மாணவர்களுக்கு தமிழ் வழி கல்வியிலே தேர்ச்சி பெற்று கல்லூரிகளிலே சேர்ந்து பயிலக்கூடிய அந்த மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கக்கூடிய தவ புதல்வன் திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை இதே கோவையிலே தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள்.